இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் Swathi Lakshmi யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 22. 6 வருடங்களுக்கு முன்பு அதிமதுரன் தொழிலில் ஈடுபட்டு ஒரு வருடம் கடந்திருந்தது. லண்டனில் MBA முடித்த கையுடன் இந்தியா திரும்பி இருந்தவன் நேரடியாகவே தொழிலில் இறங்கி ஓட ஆரம்பித்து இருந்தான். அதற்கு முழு அடித்தளமும் போட்டது அவனுடைய தந்தை வேள்பாரிதான். அதிமதுரன் MBA முடித்த பிறகு லண்டனிலேயே தங்கி ஒரு 5 வருடம் வேலை செய்து பணம் சேர்த்து கொண்டு வந்து இந்தியாவில் தொழில் தொடங்குகிறேன் என்று இருந்தான். கட்டுமான தொழிலை பொறுத்தவரை முதலீடே கோடிக்கணக்கில் தேவைப்படும் என்பதால் அவனுடைய திட்டம் மற்றும் அவனுடைய தேவையை கேட்டறிந்த வேள்பாரி கொஞ்சமும் யோசிக்காது அவருடைய இத்தனை வருட சேமிப்பு பணம், தங்களுக்கு என்று இருந்த சொத்துக்கள், வீடு முதற்கொண்டு அனைத்தையுமே வங்கியில் அடமானம் வைத்து அவனுக்கு தேவைப்பட்ட பணத்தை விட கூடுதலாகவே அவனிடம் கொடுத்திருந்தார். அதிமதுரன், இல்லப்பா வேணாம், சுய தொழிலை பொறுத்தவரை அடுத்த நிமிஷம் என்னன்னு சொல்ல முடியாது. இந்த விவசாய நிலங்கள் எல்லாம் உங்களோட உயிர். நாளைக்கு எது ஒன்னா என்ன என்னாலேயும் மன்னிக்க முடியாது. அதிலும் ஏகப்பட்ட குடும்பங்கள் நம்ம நிலத்துல கிடைக்கும் வேலையை நம்பிதான் இருக்காங்க. நான் பாத்துக்கிறேன்பா என்று மறுத்துவிட வேள்பாரி, உன்னால முடியும் ஆதி, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அப்பா உன் கூடவே தான் இருப்பேன், பாத்துக்கலாம் என்று அவன் மறுக்க மறுக்க கையில் பணத்தை கொடுத்து இறக்கிவிட்டுவிட வேள்பாரிக்காகவாவது அவன் ஜெயிக்க வேண்டிய கட்டாயம். இத்தனை வருடம் கற்ற கல்வியையும் தந்தை கொடுத்த பணத்தையும் வைத்து தொழிலில் இறங்கியவனுக்கு முதலில் விழாத அடிகளே இல்லை. புதியவன் என்று ஒரு புறம் ஏமாற்ற, மறுபுறம் நம்மிடையே புதிதாக ஒருவனா என்று ஏற்கனவே இருந்தவர்கள் அவனை வளர விடாது தட்டிவிட எப்படி எப்படியோ அதில் ஒரு வருடம் தாக்குப்பிடித்து கடந்து வந்திருந்தான். முதல் வருட கணக்கில் தொழிலில் வந்த லாபமும் நஷ்டமும் ஒரே கோட்டில் நின்று இருந்தது. அதுவே அதிமதுரனுக்கு போதுமானதாக இருந்தது. முதல் வருடத்தில் கிடைத்த அனுபவத்தை இரண்டாம் வருட முதலீட்டுடன் சேர்த்து போட்டு மேலும் உத்வேகத்துடன் அவனோட லாபத்தின் சதவீதம் மளமளவென அதிகரிக்க ஆரம்பித்தது. உடன் எங்கு அதிகாரம் செல்லுபடியாகும், எங்கு ஆள்பலம் செல்லுபடியாகும், எங்கு பணம் செல்லுபடியாகும் என்பதையெல்லாம் கற்றுத் தேர்ந்தவன் வளைவு நெளிவுகள் எத்தனை வந்தாலும் வளைந்து நெளிந்து ஓடி தட்டிவிட்டவர்களை மறக்காது தட்டிவிட்டு தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்துவிட்டிருந்தான்.
இதிலும் வேள்பாரியின் பங்கிருந்தது. அவர் கொஞ்சம் கம்யூனிஸ்ட் என்பதால் அவரின் வழிகாட்டலில் வளர்ந்து வந்திருந்தவன் நிறுவனத்துக்கு என்று வரும் லாபத்தில் மற்ற நிறுவனங்களை விட அதிக அளவு தன்னிடம் வேலை செய்பவர்களுக்கு சம்பளமாகவும் பங்குகளாகவும் பிரித்து கொடுத்துவிட அவனுடைய வெற்றிக்கு அவன் மட்டுமின்றி அவனிடம் வேலை பார்த்தவர்கள் அனைவருமே விசுவாசத்துடன் தங்களின் உழைப்பை கொடுத்திருக்க விரைவில் முன்னேறி கொண்டிருந்தான். ஊரை சுற்றி வேள்பாரிக்கு நல்ல பெயர் இருந்தாலும் சொந்த பந்தங்களுக்கு அவர் தலையெடுத்த கணம் தொட்டே எப்பொழுதுமே அவரின் மீது வெளிக்காட்ட முடியாத வன்மம் இருந்து கொண்டேதான் இருந்தது. முதல் காரணம், வேள்பாரி ஊரில் வேலைக்கு என்று வந்த அனைவரையும் சமமாக நடத்தியது. பொதுவாகவே கிராமப்புறங்களில் ஜாதி பெருமைகள் தலைவிரித்து ஆட காரண்யபுரத்தில் அதற்கு வேள்பாரி முற்றுப்புள்ளி வைத்திருந்தார். அவரிடம் இருந்த ஏகப்பட்ட நிலங்களை மக்களுக்கு குறைந்த பணத்திற்கு குத்தகைக்கு என்று பிரித்து கொடுத்திருந்தவர் உடன் பசுமாடுகளையும் இறக்குமதி செய்து வீட்டுக்கு ஒன்று வாடகைக்கு தருவது போல தந்துவிட ஊரில் ஒடுக்கப்பட்ட மக்களின் பொருளாதார நிலை உயர ஆரம்பித்தது. பலன், அவர்களை பழையபடி வேள்பாரியின் சொந்த பந்தங்களால் அடக்கி மிரட்டி ஆள முடியவில்லை. அதேபோல் வெறும் கூழோ கஞ்சியோ ஊற்றி நாளெல்லாம் அவர்களின் உழைப்பை சுரண்டி குளிர்காய முடியவில்லை. உடன் ஊரில் ஒரு பிள்ளை விடாது வேள்பாரி பள்ளிக்கு படிக்க துரத்திவிட மக்கள் விழித்து கொண்டிருந்தனர். ஊரே அவரை கடவுளுக்கு நிகராக கொண்டாட சொந்த பந்தங்களால் அவரை நேரடியாக எதிர்க்கவும் முடியாது போனது. அது மட்டுமின்றி அவர்களும் தங்கள் நிலத்தில் வேலைகள் நடக்க வேலைக்கு வருபவர்களுக்கு மரியாதை கொடுத்து அனுசரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு விட்டிருந்தது. வேள்பாரி எந்த போராட்டமோ சொற்பொழிவோ இன்றி ஒற்றை ஆளாக காரண்யபுரத்தை தூக்கிவிட்டிருக்க மகன் அதை நாளடைவில் செய்ய வேண்டும் என்ற ஆசை அவருக்கு. அவனும் அதே போல் வளர்ந்து வர சொந்த பந்தங்களின் அடுத்த தலைமுறையினருக்கு அதிமதுரனின் மீது பயங்கர பிடித்தமின்மை. பின்னே அவர்கள் எல்லாம் பெயருக்கு என்று ஒரு பட்டத்தை பணம் கொடுத்து வாங்கி கொண்டு வந்து வீட்டில் அமர்ந்து ஏற்கனவே சம்பாதித்து வைத்திருந்த பரம்பரை சொத்துக்களை உடல் வளையாது செலவழித்து தீர்க்க இவனோ ஏதேதோ செய்ய வீட்டில் அனைவருக்கும் தினமும் மண்டகபடிதான். அதில் இளைய தலைமுறையினர் யாருக்குமே அதிமதுரனை பிடிக்காது போனது. மதுமிதா வேள்பாரியின் ஒன்றுவிட்ட தங்கை ஜானகி மற்றும் அழகம்மையின் ஒன்றுவிட்ட அண்ணன் புருஷோத்தமனின் ஒரே மகள். இரண்டு பக்கமும் உறவு, பக்கத்து ஊர்தான் அவர்களுடையது. அதிமதுரன் தலையெடுக்கும் முன்பு வரை மதுமிதாவின் குடும்பம்தான் அவர்களுடைய சொந்த பந்த வட்டத்திலேயே நல்ல வசதியான இடம். அதிலும் மதுமிதா ஒரே பெண்ணாக நின்றுவிட அவளுக்கு முறையாக வரும் ஆண் பிள்ளைகள் வைத்திருந்த பெற்றோர்கள் அனைவருக்குமே அவள் மீது ஒரு கண் இருந்து கொண்டே இருந்தது. இதில் ஜானகிக்கு கொஞ்சம் பணத்திமிர் உண்டு. அதில் அந்நேரத்திற்கு அவர்களுக்கு அடுத்து வேள்பாரிதான் ஊரில் பெரிய ஆளாக இருக்க மதுமிதாவை பள்ளி விடுமுறைக்கெல்லாம் அதிமதுரனின் வீட்டிற்கு மட்டும்தான் அனுப்பி வைப்பார்.
அதே ஊரில் இருந்த தன் பிறந்த வீட்டிற்கு கூட அவளை அனுப்புவது இல்லை. சிறுவயது முதலே மதுமிதாவிடம் அதிக அளவு பய உணர்வும் கூச்சமும் இருக்க, அவள் புது ஆள் யாரை பார்த்தாலும் சரி ஓடி சென்று ஏதாவது ஒரு அறையில் ஒளிந்து கொள்வாள். யாரிடமுமே வாயை திறந்து சகஜமாக பேச மாட்டாள். அனைவருமே ஜானகி யாரிடமும் பழக விடாததுதான் இதற்கு காரணம். இன்னொரு குழந்தையும் துணையாக பெற்றுக்கொள்ளவில்லை என்று திட்டுவார்கள். இதில் அழகம்மை மட்டுமே மதுமிதாவிற்கு விதிவிலக்கு. அவரிடம் மட்டும் அத்தை அத்தை என்று எளிதில் ஒட்டி கொண்டிருந்தவள் உடனிருந்த அதிமதுரனிடமும் எளிதில் ஒட்டி கொண்டிருந்தாள். அவளுக்கும் அதிமதுரனுக்கும் இடையில் 2 வயதுதான் வித்தியாசம். இருவரும் சுலபமாக பழகி நண்பர்களாக அதுவும் ஒரு காரணம். அதிமதுரனும் ஒற்றை பிள்ளையாக வளர்ந்திருக்க விடுமுறை தினங்களில் வந்து மாமா மாமா என்று அவனுடனே இருக்கும் அமுல் பேபி மதுமிதாவை ஆசையாக வரவேற்று தன்னுடனே வைத்துக் கொள்வான். அழகம்மையும் பெண் குழந்தை வீட்டில் இல்லாத குறையை அண்ணன் மகள் மதுமிதா வரும் நாட்களில் தீர்த்து கொள்வார். வேள்பாரியும் அவளையும் அதிமதுரனையும் தினமும் தோட்டம் துறவுகளுக்கு அழைத்து சென்று அழைத்து வருவார். தெருவில் இருந்து வேறு சொந்தக்கார பிள்ளைகள் யார் வந்து விளையாட அழைத்தாலும் செல்ல மாட்டாள். அதிமதுரனுடன் மட்டுமே விளையாடுவாள். அதிமதுரனும் அவளை புரிந்து கொண்டு அவளுடனே விளையாடுவான். வருடங்கள் உருண்டோட அதிமதுரன் இறுதியாக மதுமிதாவை கண்டிருந்தது அவளுடைய மஞ்சள் நீர் சடங்கு விழாவில்தான். அப்பொழுது அவள் 10வது வகுப்பிலும் அதிமதுரன் 12வது வகுப்பிலும் இருந்திருந்தனர். அதன் பிறகு அதிமதுரன் சென்னை கல்லூரியில் சேர்ந்துவிட மதுமிதாவையும் நாமக்கல்லில் விடுதி வசதியுடன் கூடிய பெண்களுக்கான போர்டிங் பள்ளியில் சேர்த்துவிட்டிருந்தனர். விடுமுறை தினங்களிலும் வயதுக்கு வந்த பெண்ணை எங்கும் அனுப்பாது வீட்டிலேயே வைத்துக்கொள்ள நாளடைவில் பழைய நெருக்கம் அதிமதுரன் குடும்பத்துடன் இருந்து மதுவிற்கு குறைய தொடங்கிவிட்டு இருந்தது. அதிமதுரனுக்கும் கல்லூரி படிப்பு, புதிய நண்பர்கள் என்று அவனுடைய வயதிற்கு ஏற்ப நாட்கள் ஓட உடன் MBA நுழைவுத் தேர்வுக்கு தயாராக என்று இருந்தவன் ஊர் பக்கம் வருவதே குறைந்து போக அத்துடன் லண்டனிற்கும் பறந்துவிட்டிருந்தான். அப்பொழுதுதான் ஒரு நாள் அழகம்மை அவனிடம் அலைபேசியில் பேசும் பொழுது, நம்ம மதுக்கு என்னதான் ஆச்சு தெரியல ஆதிக்கண்ணா, காலேஜ் போக மாட்டேன்னு வீட்டுல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காப்பா என்று கூற அதிமதுரன், என்ன அழகுமா சொல்றீங்க, அவ நல்லா படிக்கிற பொண்ணாச்சே என்று விசாரிக்க, ஆமா கண்ணா, ஏதோ ஒரு பேப்பர்ல மார்க் குறைவா வாங்கியிருக்கா, அதுக்கு அந்த வாத்தியார் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா, ஒரு மாசம் மேல ஆகுது போல அவ காலேஜுக்கு போய். கேள்விப்பட்டு நானும் அப்பாவும் நேத்து போயிருந்தோம். அப்பா எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு, கேட்கவே மாட்டேங்கிறா. எனக்கு படிப்பு மண்டையில ஏறல மாமாங்கிறா. ஜானகி அண்ணியும் பொம்பளை பொண்ணு படிச்சு மட்டும் என்ன வேலைக்கா போக போகுது, வேற வீட்டுக்கு போகும் வரை நிம்மதியா இருந்துகிட்டோன்னு சொல்றாங்க கண்ணா என்றார். அதிமதுரன், நான் பேசுறேன் என்று விட்டு வைத்தவன் உடனே தன் அத்தைக்கு அலைபேசியில் அழைத்து நலம் விசாரித்துவிட்டு மதுமிதாவிடம் அலைபேசியை கொடுக்க சொல்லி மெல்ல பேச்சை ஆரம்பிக்க, நீங்களுமா மாமா, ப்ளீஸ் மாமா, அதை பத்தி பேச வேணாமே என்றாள் எடுத்ததும். அதில் தன் புருவத்தை சுருக்கிய அதிமதுரன், ஏண்டா மதுமா, யாரும் எதுவும் மிஸ்பிஹேவ் பண்ணாங்களா? மாமா கிட்ட சொல்லுடா, பாத்துக்கலாம் என்றான். அச்சோ, அப்படி எதுவும் இல்லை மாமா, ப்ராமிஸ் என்றாள். அப்ப நீ யாரையும் லவ் எதுவும் செஞ்சு அக்செப்ட் பண்ணலையாடா, இல்ல லவ் ஃபெயிலியர் மாதிரி என்று கேள்விகளை வரிசையாக கேட்டுக்கொண்டே செல்ல, அச்சோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா, எனக்கு பிடிக்கல அவ்வளோதான், என்னை இப்படியே விட்டுடுங்களேன் ப்ளீஸ் என்றாள் கெஞ்சுதலாக. முரண்டு பிடிக்கும் குழந்தையாக இருந்திருந்தால் கூட நாலு அடியை போட்டு சொல் பேச்சை கேட்க வைத்திருக்கலாம். ஆனால் இவளோ கெஞ்ச அல்லவா செய்கிறாள். இறுதியாக அதிமதுரன், மதுமா, எங்க மாமா கூட வந்து தங்கி படிக்கிறியாடா? அந்த காலேஜ் வேணாம், நாம புதுசா ஆரம்பிக்கலாம், ஏற்பாடு பண்ண சொல்லவா என்றான். உடனே மதுமிதா, எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன்ல மாமா என்றவள் ஜானகியிடம் அலைபேசியை கொடுத்துவிட அவர், விடுப்பாதி, இந்த காலத்து பசங்க எப்ப என்ன பண்ணும்னு யாருக்கு தெரியும்? நாம எதுவும் செய்ய போய் புள்ள எதுவும் செஞ்சுக்கிட்டா என்ன பண்றது? நானே கொத்தமல்லி கொத்து மாதிரி ஒன்னே ஒன்னு தான் வச்சிருக்கேன் என்று விட அதற்கு மேல் அதிமதுரனால் எதுவும் பேச முடியவில்லை. அவ்வளவு நாட்களும் பள்ளி விடுதி, கல்லூரி விடுதி என்று இருந்துவிட்ட மதுமிதா அதன் பிறகு விசேஷங்களில் சொந்த பந்தங்கள் கண்ணில் பட பெண்மையின் இலக்கணமாக சொல்லப்படும் சாமுத்திரிகா லட்சணங்கள் அனைத்தையும் ஒன்று விடாது தன்னில் கொண்டு அழகோவியமாக வளர்ந்து விட்டிருந்தவள் மீது இளவட்டங்களின் கண்கள் அனைத்தும் அழுத்தமாக விழுந்துவிட, கல்லூரி படிப்பை தான் நிறுத்தியாகிவிட்டதே, திருமணம் செய்து கொடுங்கள் என்று ஆள் ஆளுக்கு அவளை கேட்க ஆரம்பித்து விட்டிருந்தனர். இளவட்டங்களுக்குள்ளும் அது போட்டியாக உருமாறி இருந்தது. இதில் சதீஷ் ஜானகியின் உடன் பிறந்த பெரிய அண்ணனின் மகன். அதில் அவன், நான் தான் பெரியவன், மதுக்கு சடங்கப்ப சீர்முறை செஞ்சது எல்லாம் நான் தான், எனக்கு தான் அதிக உரிமை அவ மேல இருக்கு, அவ எனக்கு தான் என்று ஒரே போடாக போட்டு மற்றவர்களை அடக்கிவிட்டு மதுமிதாவை அவன் தந்தையின் மூலம் பெண் கேட்க, ஜானகி, இவனுக்கு என்ன தகுதி இருக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க? ஒரு நல்ல வேலை கையில இல்ல, ஒரு தொழில் இல்ல, அதிலும் எங்க வசதி என்ன உங்க வசதி என்ன? நீ கூட பிறந்ததுக்காக எல்லாம் உன் மவனுக்கு என் பொண்ணை கல்யாணம் செஞ்சு தர முடியாதுன்னா எங்க எதிர்பார்ப்பு வேற. இனி இந்த மாதிரி எதுவும் கேட்கற மாதிரி இருந்தா இங்க வர வேணாம் என்று விட்டிருந்தார். அவரின் கணக்கு வேறாகிற்றே. அதிமதுரன் லண்டனில் இருந்து திரும்பிய பிறகு அவர்களின் வீட்டிற்கு மதுமிதாவிற்கு என்று வாங்கி வந்திருந்த பரிசு பொருட்கள் மற்றும் சாக்லேட்டுகள் தர பைக்கை எடுத்து கொண்டு சென்றவன் மதுமிதாவிடம் அனைத்தையும் கொடுத்துவிட்டு எப்பொழுதும் போல் பேச அவள் அவனிடம் எதுவுமே பேசவில்லை. ஆம், இல்லை போன்ற ஒற்றை வார்த்தைகளில் ஆரம்பத்தில் பதில் தந்தவள் போக போக அதையும் நிறுத்தி வெறும் தலையை மட்டும் ஆட்ட அவளின் கையை பற்றி தன் கரத்தினுள் வைத்து கொண்ட அதிமதுரன், என்னடா மது, உடம்புக்கு எதுவும் முடியலையா, பேசவே மாட்டேங்கிற என்று விசாரிக்க, அதெல்லாம் எதுவும் இல்லை மாமா, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க பேசிட்டு இருங்க என்றவள் அத்துடன் அவன் கரத்தினுள் இருந்த தன் கரத்தினை உருவி எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்று அடைந்து கொள்ள அதிமதுரனின் புருவம் யோசனையில் சுருங்கியது. ஜானகி, அது ஒன்னும் இல்லாதே, ரொம்ப வருஷம் கழிச்சு உன்னை பாக்குறால, திடீர்னு நீ வந்து பேசவும் கையை பிடிக்கவும் அவளுக்கு வெக்கம் வந்துடுச்சு, வேற எதுவும் இல்லை என்றார். அதிமதுரன், என்கிட்டயுமா அத்த என்றான். சரியா போச்சு, மாமங்காரன் உன்கிட்ட வராம வேற யாருக்கிட்ட வருமா என்றவர் அப்படியே அவன் ஆரம்பிக்கப் போகும் தொழிலை குறித்து விசாரிக்க ஆரம்பித்துவிட, ஏற்கனவே மதுவின் கூச்ச சுபாவம் குறித்து அறிந்திருந்தவன் இருக்கும், ஆனால் 21 வயதிலும் இப்படியே இருந்தால் என்ன செய்வது என்று யோசித்தபடியே ஜானகிக்கு பதில் கூற ஆரம்பித்தான். அன்று மதியத்திற்கு அதிமதுரனுக்கு அங்கேயே சமையல் ஆளிடம் விருந்து தயாரிக்க சொல்லி ஜானகி பரிமாற, அதிமதுரன், மதுவை முதல்ல கூப்பிடுங்க அத்த, அவதான் கொஞ்சமும் பசி தாங்க மாட்டா என்றான். ஜானகி சென்று அவளை அழைத்து வர அவளுக்கு தன் அருகில் இருந்த நாற்காலியை இழுத்து போட்டான். மது அமைதியாக அமர்ந்து இலையில் இருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொறிக்க அதிமதுரன், இது என்ன மது, புதுசா சின்ன குழந்தை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுற, ஒழுங்கா வச்சு அள்ளி சாப்பிடு என்றவன் அவளுக்கு பிடித்தமான உணவுகளை எடுத்து அவள் இலையில் வைக்க, இவளெல்லாம் முடியாது மாமா, ப்ளீஸ் சாப்பிட்டு வச்சுக்கிறேன் மாமா என்றாள் கெஞ்சலாக. ஏன் முடியாது, இப்படி சாப்பிட்டுதான் இழைச்சு ஆளே மாறிட்டு இருக்க, ஹாஸ்டல்ல உன்னை விட்டதே தப்பு போல என்றவன் அவளை சாப்பிட கூற, ஜானகி, விடு ஆதி, பொம்பளை பிள்ளைங்க இவ்வளவுதான் சாப்பிடுவாங்க, அப்ப அவ சின்ன பொண்ணு அளவு தெரியாம சாப்பிட்டா, இப்பதான் சாப்பாடு கட்டுப்பாடு வந்து சரியான எடைக்கு வந்திருக்கா, எல்லாரும் நல்லா இருக்கான்னு சொல்றாங்க, நீ தான் இப்படி சொல்ற என்று அவனை சரி கட்டிவிட உணவு பணி முடிந்ததும் மீண்டும் மதுமிதா அறைக்குள் சென்று அடைந்து கொண்டாள். அதிமதுரன் ஜானகியிடம், மதுவை நானே சென்னையில நல்ல காலேஜா பார்த்து திரும்ப சேர்த்து விடுறேன், 4 பேர் கூட பழகுனாதானே சகஜமா இருப்பா, இப்படியே இருந்தா சரி வராது, நான் சென்னையில தனி வீடு தான் எடுக்க போறேன், நீங்களும் அம்மாவும் மாறி மாறி உடன் வந்துருங்க, மாமா கிட்ட நான் பேசுறேன் என்று விட்டு கிளம்பியவன் அவ்வேளையிலும் இறங்க 2 நாட்களுக்கு பிறகு அவனிடம் வந்த வேள்பாரி, அதி, நம்ம தோட்டத்துக்கு இன்னைக்கு புருஷோத்தமன் மாமா வந்து இருந்தார்ப்பா, நீ நம்ம மதுக்கு காலேஜ் பார்க்குற விஷயமா பேச, மதுக்கு அதுல விருப்பம் இல்ல, அதிக்கு நீங்க சொல்லி புரிய வைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு என்றவர், இதோட இதை விட்டுடாதே, தட்டுல நல்ல சாப்பாடா பார்த்து நம்மளால பரிமாறதான் முடியும், எடுத்து சாப்பிட்றதும் சாப்பிடாததும் அவங்கவுங்க சொந்த விருப்பம், வலுக்கட்டாயமா நம்மளால திணிக்க முடியாது என்றார். அழகம்மையிடம் ஜானகியும் பேசியிருக்க அழகம்மை, மது மனசுக்கு எல்லாமே நல்லதாவே அமையும் ஆதி, விடு பாத்துக்கலாம், கொஞ்சம் காலம் போகட்டும், புள்ளைக்கு ஏதோ கெட்ட திசை நடக்குது போல என்று கூற சரி என்று அதிமதுரன் சென்னைக்கு கிளம்பிவிட அவனுடைய வேலைகள் அவனை மொத்தமாக இழுத்து கொண்டன. அடுத்தடுத்து வந்த நாட்களிலும் தொழிலில் தினம் தினம் முளைக்கும் புது சிக்கல்களை கண்டறிந்து அவிழ்த்து சரி செய்வதே அவனுக்கு போதும் போதும் என்று இருக்க சூரியன் வந்து செல்வதே அவனுக்கு தெரியாத அளவுக்கு இருந்தது.
வேள்பாரி வாங்கிய கடன் வேறு அவன் கழுத்துக்கு முன்பு கத்தியாக நிற்க வேறு எதை பற்றியும் அவனால் சிந்திக்கவே முடியவில்லை. சென்னையிலேயே அவன் தனி வீடு எடுத்து தங்கியிருக்க வேள்பாரியும் அழகம்மையும் தான் வந்து அவனுடன் தங்கிவிட்டு செல்வர். 1.5 வருடங்கள் காற்றைப் போல் வேகமாக ஓடிவிட அன்றுதான் அதிமதுரன் வங்கியில் வாங்கிய மொத்த கடனையும் அடைக்க காருண்யபுரம் வந்திருந்தான். அன்று மாலை அவர்களின் ஊரில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு மதுமிதா எப்பொழுதும் போல் விளக்கு வைக்க வந்திருந்தாள். ஜோசியர் அவளுக்கு திருமணம் பேசுவதற்கு முன்பு 27 செவ்வாய் மற்றும் வெள்ளி அம்மனுக்கு விளக்கு போட கூறியிருக்க காருண்யபுரத்திற்குத்தான் எப்பொழுதும் காரில் வந்து போடுவாள். இன்றுதான் கடைசி நாளும். அப்பொழுது அழகம்மைக்கு அழைத்த ஜானகி, அண்ணி, நம்ம மதுவை அங்கதான் கோயிலுக்கு டிரைவர் கூட அனுப்பிவிட்டிருக்கேன். நான் தலைக்கு குளிக்கிற நாளாயிடுச்சு இன்னைக்கு, அதனால அவ கூடவே வர முடியல. வேலம்மா கூட தான் அனுப்பலாம்னு இருந்தேன். கடைசி நேரத்துல இந்த வேலம்மா அவன் பையன் எங்கேயோ விழுந்துட்டான்னு சொல்லி ஓடிட்டா. நீங்க கொஞ்சம் மது கூட இருந்து அவளை பார்த்து அனுப்புறீங்களா? கோவில்ல பூஜைக்கு சொல்லியிருந்தேன், தனியா இருப்பா என்று கேட்க, சரி ஜானகி, நான் உடனே கிளம்பி போறேன் என்று விட்டு வைத்தவர் காரை எடுக்க ஆறுமுகத்தை வர கூறிவிட்டு புடவையை மாற்றிக்கொண்டு வெளிவரவும் வேள்பாரியுடன் தோப்பிற்கு சென்றிருந்த அதிமதுரன் அவருடன் வீட்டிற்கு வரவும் சரியாக இருந்தது. அழகம்மை விஷயத்தை கூறவும், பைக்ல உட்காருங்க அழகம்மா, நான் கொண்டு போய் விடுறேன், எதுக்கு எதுக்கு ஆறுமுகம் அண்ணா என்றான் அதிமதுரன். சரி கண்ணா, நீயும் அம்மனை பார்த்த மாதிரி இருக்கும், நல்லதுதான், வா என்று அவனுடன் அவர் கிளம்பிவிட்டார். ஊரிலிருந்து சற்று தள்ளி தோப்புகளுக்கு இடையில் இருக்கும் அக்கோவில். தேன்விழியும் அதிமதுரனும் பொங்கல் வைக்க சென்ற அதே கோவில்தான். இப்பொழுதுதான் சுற்றியிருந்த நிலங்கள் பிளாட்டு போட்டு வீடுகளாக மாறியிருந்தன. உள்ளே பூசாரி அம்மனுக்கு அபிஷேகம் முடித்து அலங்காரம் செய்து கொண்டிருந்தார். கோவிலில் ஒருபுறம் சிறு பிள்ளைகள் மட்டுமே பூஜையை முடிய தரும் பிரசாதம் வாங்கி சாப்பிட விளையாடி கொண்டிருந்தனர். வேறு யாரும் இல்லை. அழகம்மை மதுமிதா எங்கே என்று பூசாரியிடம் விசாரிக்க, பாப்பா நான் அலங்காரம் முடிக்கிறதுக்குள்ள புத்துக்கு பால் வச்சுட்டு கோவிலை சுத்திட்டு வரேன்னு போச்சுங்கம்மா என்றார். சரி, அப்ப நாங்களும் சுத்திட்டு வந்துட்டோம் என்று அழகம்மை அதிமதுரனுடன் கிளம்ப 3 சுற்றுகள் சுற்றியும் மதுமிதாவை அவர்கள் பார்க்கவில்லை. அனைவரின் அலைபேசியிலுமே சிக்னலும் இல்லை. சரி என்று அங்கிருந்த பிள்ளைகளிடம் விசாரிக்க, ஆமா அண்ணா, அக்கா இங்கதான் சுத்தி இருந்துச்சு, அப்புறம் தெரியல என்று விட்டு விளையாட்டு வேகத்தில் ஓடிவிட அதிமதுரன், நீங்க இங்கேயே உட்காருங்கம்மா, நான் போயிட்டு அவளை பார்த்துட்டு கூட்டிட்டு வரேன். நீங்க ஒரே இடமா இருந்தா நான் மிஸ் பண்ணாலும் நீங்க பிடிச்சிடலாம் என்று விட்டு சென்றவன் கோவிலை சுற்றி ஆங்காங்கே சற்று இடைவேளைகள் விட்டு தனித்தனியாக மரத்தின் அடியில் வைத்திருந்த கடவுள் சிலைகள் ஒவ்வொன்றிடமும் சென்று மதோ மதோ என்று தேட ஆரம்பித்தவன் கோவில் எல்லைக்கே வந்துவிட்டிருக்க அங்கு கொலுசு சத்தம் ஜல் ஜல் என்று ஒரு புறமிருந்து அவனுக்கு அதிகமாக கேட்க ஒரு கணம் அப்படியே நின்றவன், யாரது என்றான் சத்தமாக. உடனே கொலுசுகளின் சலங்கை சத்தம் நின்றுவிட்டது. அதைத் தொடர்ந்து ஒரு ஆண் பேசும் சத்தம் சன்னமாக அவனுக்கு கேட்க அதிமதுரனுக்கு ஒரு மாதிரி ஆகிவிட்டது. சில காதல் ஜோடிகள் இதுபோல் இடம் பொருள் ஏவல் தெரியாது சுற்றுவதுதான் இப்பொழுதெல்லாம் சாதாரணமாகி விட்டிருந்ததே.
மெல்ல இருள் வேறு சூழ ஆரம்பித்துவிட சி என்று சுற்றி முற்றி பார்த்தவன், இந்த பக்கம் எங்கேயும் மது இருக்கிற மாதிரி தெரியல, கோவில் உள்ள போயிட்டு இருப்பா, அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க, போனா தெரியும் என்ற எண்ணத்துடன் வந்த வழியே அவன் திரும்பி நடக்க, விடு விடு வேணாம் பிளீஸ் என்ற அழுகுரல் அதிமதுரனின் செவிகளை வந்தடைந்தது. உடனே குரல் வந்த திசையை நோக்கி அவன் ஓடிவர அங்கு ஒரு மரத்தின் மீது மதுமித்தாவை சாய்த்து அழுத்தி பிடித்து வைத்திருந்த சதீஷ் இன்று கிடைத்தது வாய்ப்பென்று அதை நழுவ விடாது அவளுக்கு தாலி கட்ட முயன்று கொண்டிருந்தான். வாயை மூடு மது, வீணா மாமாவை மிருகமாக்காத, ஒழுங்கா தாலி கட்டிட்டு என் கூட வாழு, இல்லைனாலும் உன்னை இன்னைக்கு நான் எடுத்துக்க தான் போறேன் என்று மிரட்டி கொண்டு இருந்தான். மதுமிதா அவனை பிடித்து தன்மேல் இருந்து தள்ள முடியாது நசுங்கியவள் அவன் கரத்தை தாலி கட்ட விடாது தடுத்து கொண்டே இருக்க மணி ஆவதில் பதட்டமானவன் அவளின் தாவணி மூலம் அவளின் கையை கட்ட முடிவு செய்து அவளின் தாவணியை தோளிலிருந்து உருவி எடுக்க, டே சதீஷ் விடுடா அவளை, என்ன பண்ற ராஸ்கல் என்று அதிமதுரன் அவர்களை நோக்கி அதிர்ச்சியுடன் ஓடி வர, மாமா என்று அவனை பார்த்து அழுத மதுமிதாவும் பயத்தில் சதீஷிடமிருந்து திமிரி வெளிவர பார்க்க அதிமதுரனை பார்த்த சதீஷ் பயங்கர எரிச்சல் ஆகிவிட்டான். டே ஆதி, நீ இதுல தலையிடாத என்றவன் பட்டென்று மதுமிதாவை தூக்கி தன் தோளில் கிடத்தி கொண்டு ஓட பார்க்க 4-8 அவனை பிடித்து விட்டிருந்தான் அதிமதுரன். அவனுடைய சட்டை காலரை பிடித்து இழுத்திருந்தவன் பின்புறம் இருந்து அவன் இரண்டு காலிலும் ஒரு உதை விட்டவன் அவன் கீழே விழுவதற்கு முன்பு அவன் கரத்தில் இருந்த மதுமிதாவை தன் கரத்திற்கு கொண்டு வந்திருந்தான். எழுந்த சதீஷ், நான் அவளை லவ் பண்றேன் ஆதி, அவளை என்கிட்ட கொடு என்று அவனிடமிருந்த மதுமிதாவை பிடித்திழுக்க, சி ராஸ்கல், அவ என்ன பொருளாடா, என்ன தைரியம் இருக்கணும் உனக்கு, நம்ம குடும்பத்துல யாருக்குடா இந்த எச்ச புத்தி இருக்கு என்று அதிமதுரன் அவனை மீண்டும் பிடித்து தள்ளிவிட வெகுண்டெழுந்த சதீஷ், அவ ஏன் பொண்டாட்டிடா, எங்களுக்குள்ள நீ யாருடா வரதுக்கு என்று உடைந்து விழுந்திருந்த மரக்கட்டையினை எடுத்து வந்த அதிமதுரனை அடித்தவன் ஒரு புறம் மதுமிதாவின் முடியை பிடித்து இழுக்க அம்மா என்ற வலியில் துடித்த மதுவின் உடல் அதீத பயத்தில் தூக்கி போட ஆரம்பித்தது. அதில் ஒரு கணம் தன் கண்களை மூடி திறந்த அதிமதுரன், சொன்னா கேட்க மாட்டல படு என்று ஓங்கி ஒரு மிதி சதீஷின் உயிர் நாடியில் மிதித்துவிட அவனுக்கு உலகமே நின்றுவிட்டது போல் ஆகிவிட்டது. மேலும் அவனின் இரண்டு தொடைகளிலும் அதிமதுரன் ஓங்கி மிதிக்க அவ்வளவுதான், மயங்கி விழுந்து விட்டான். ஒண்ணுமில்லடா மது, அவ்வளவுதான், பயப்படாத என்று தன்னுடன் பிடித்து வைத்திருந்த மதுவை தன்னிடமிருந்து பிரித்த அதிமதுரன், என்னமாச்சு என்று விசாரிக்க அவ்வளவு நேரமும் பயத்தில் அவனுடன் ஒன்று இருந்தவள் என் தாவணி என்று பதறி திரும்பியவள் மரத்தின் கீழே கிடந்ததை ஓடி சென்று எடுக்க, விழுந்துட போற மது, பொறுமை என்று அதிமதுரன் அவள் அருகே வர தாவணி அள்ளி தன் மீது போட்டுக் கொண்டவளால் அதை பிரித்து சொருகவோ மடிப்பு எடுக்கவோ சுத்தமாக முடியவில்லை. அதில் அவள் அழ, ஒன்னும் இல்ல மது, நீ சேஃபா தான் இருக்க, கட்டிட்டு வா, உன்னை அம்மா கிட்ட கொண்டு போய் விடுறேன் என்றான். சதீஷை திரும்பி பார்த்து அவனின் நிலை அறியாது, மது முடியல மாமா என்றாள் அழுதபடி. அதில் பதறியவன், ஏன்டா எதுவும் செஞ்சுட்டானா என்று கேட்க அவன் புறம் தன் இரண்டு கைகளையும் நீட்டியவள், வலி தாங்க முடியல மாமா என்றாள் ஜீவனற்று தேம்பியபடி. அன்று தேன்விழி அவள் உடன் பணியில் இருந்த பொறுக்கிகளால் தன் ஜீவனை இழந்து அவனிடம் கால் வலி தாங்க முடியாது, வலி தாங்க முடியல வேதாந்த் என்று கூறிய அதே வார்த்தைகள். சதீஷ் மதுவின் விரல்களை பிடித்து அழுத்தி அழுத்தியே உடைத்து வைத்திருந்தான். அதில் இரண்டு கரங்களில் இருந்த விரல்களும் புஸ் என்று வீங்கி நிறமே மாற ஆரம்பித்துவிட்டு இருந்தது. ஷிட் என்றவன் அவளுடைய இரண்டு கரங்களையும் மலரை விட மென்மையாக தன் கரத்தில் ஏந்தி பார்த்துவிட்டு, உடனே ஹாஸ்பிட்டல் போகலாண்டா என்று அவனுக்கு தெரிந்த விதத்தில் அவளின் தாவணியை 2-3 இடத்தில் பிடித்து சொருகிவிட்டு அவளை தன் கரங்களில் ஏந்த போக, அப்பொழுதுதான் அவள் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த மஞ்சளில் கோர்க்கப்பட்டிருந்த தாலி அவன் கண்ணில் பட்டது. சதீஷ் ஒரு முடிச்சு போட்டு இரண்டாவதாக போட ஆரம்பித்துவிட்டு வைத்திருந்தான். அதிமதுரன் கொஞ்சமும் யோசிக்காது அதை கழற்றி தூரமெறிந்துவிட்டு அவளை தூக்கிக் கொண்டு ஓடினான். இவர்களை பார்த்து அழகம்மை பதற, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன், இப்ப பேச நேரம் இல்லம்மா, அங்க வந்துடுங்க என்றவன் அவளை பைக்கிலேயே பின்புறம் அமர வைத்து ஒரு கையால் அவளை பிடித்தபடியே எப்படியோ வண்டியை ஓட்டி கொண்டு வந்து சேர்ந்து விட்டிருந்தான். பாதி வழியிலேயே அவள் அரை மயக்க நிலைக்கு சென்று விட்டிருந்தாள். விஷயம் அறிந்த அனைவரும் ஓடி வந்து விட்டனர். அங்கேயே சதீஷை அவன் தந்தை அதிமதுரனின் பெரியப்பா கொண்டு வந்து காட்ட அதிமதுரன் அவ்வளவுதான் அடித்து தீர்த்து விட்டான். போலீசுக்கு அழைத்து வர வைத்தவன் புகார் எழுதி தந்து அவன் மீது நடவடிக்கை எடுக்க கூறிவிட்டான். ஜானகிக்கும் புருஷோத்தமனுக்கும் பயங்கர ஆத்திரம் சதீஷ் மீது. என்ன காரியம் செய்ய பார்த்திருக்கிறான்? அதிமதுரன் மட்டும் சரியான நேரத்திற்கு போகாமல் இருந்திருந்தால் தங்கள் மகளை இவன் என்ன செய்திருப்பான் என்ற வேள்பாரிக்குமே பயங்கர அதிர்ச்சி. நம் ஊரில் அதுவும் நம் அண்ணன் மகனாய் இவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டான் என்று இருந்தது. காவலர்கள் மயக்கத்தில் இருந்த சதீஷை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்து அவனை அரசு மருத்துவமனைக்கு மாற்ற பார்க்க மகனுக்காக அதிமதுரனின் பெரிய பாவும் பெரியம்மாவும் ஜானகியின் காலில் விழுந்திருந்தனர். அதிமதுரனால் மது வலி தாங்காது கையை காட்டி அழுததை ஏனோ மறக்கவே முடியவில்லை. காதலிப்பவன் செய்யும் செயலா இது? அவன் சதீஷை விடவே கூடாது என்று கூற அடுத்து சதீஷின் அம்மா அதிமதுரன் காலை பிடித்திருந்தார். அண்ணன் ஏதோ புத்தி கெட்டு போய் அத்தை பொண்ணு மேல இருந்த ஆசையில செஞ்சுட்டான்ப்பா, தப்புதான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுப்பா. இனி அவ மது பக்கமே வரமாட்டான். அவனுக்கு அடுத்து 2 பொம்பளை பசங்க வீட்டுல இருக்கு. அண்ணன் இப்படின்னா அவங்க வாழ்க்கை என்ன ஆகும் என்று அழ அழகம்மைதான் ஜானகியை சமாதானம் செய்து அனைவரையும் சரிக்கட்டி காவலர்களை அனுப்பிவிட்டுவிட அதிமதுரன் கோபமாக அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அதன் பிறகு மதுமிதாவை திருவண்ணாமலையில் பெரிய மருத்துவமனையில் சேர்த்து அவளுடைய கைகளுக்கு வைத்தியம் பார்த்து அழைத்து வந்து வீட்டில் வைத்திருந்தனர்.
ஏற்கனவே எதற்கெடுத்தாலும் பயப்படுபவள் அதன் பிறகு சொல்லவே வேண்டாம். அழகம்மையும் அவர்கள் வீட்டிலேயே அவளுக்கு துணையாக இருக்க வாரத்தில் ஒரு நாளாவது அதிமதுரன் வந்து மதுமிதாவை பார்த்து விடுவான். அவளுக்கு கை பழையபடி சரியாகிவிட மனநல மருத்துவர் மூலம் அவளுக்கு மனதைரியம் அதிகரிக்க ஆலோசனை கவுன்சிலிங் தரலாம் என்றான் அதிமதுரன். ஜானகி அதற்கு மட்டும் ஒத்துக்கொள்ளவே இல்லை. அதெல்லாம் வேணாதே, ஊருக்குள்ள ஏற்கனவே இந்த சதீஷ் பையனால ஒரே சலசலப்பா இருக்கு. இதுல இதெல்லாம் போனா என் மவளுக்கு எதுவும் நடந்துடுச்சு, இல்ல பைத்தியம் எதுவும் பிடிச்சிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க. நானே அவளை சரி பண்றேன் என்றவர் அவன் யாருக்கும் தெரியாமல் பார்க்கலாம் என்று எவ்வளவோ கூறியும் மறுத்துவிட்டார். அதற்கு அடுத்தடுத்த வாரங்களில் அதிமதுரன் மதுமிதாவிடம் நல்ல மாற்றத்தை காணவும் அவளும் அவனிடம் வந்து ஓரளவுக்கு பேசவும் சரியென்று விட்டுவிட்டான். அதன் பிறகு தினமும் அதிமதுரன் 10 நிமிடங்களாவது மதுவிடம் அலைபேசியில் பேசிவிடுவான். பேசுபவன் தப்பி தவறி கூட அவளுடைய படிப்பை பற்றி மட்டும் கேட்க மாட்டான். அவளுக்கு பிடிக்கவில்லை என்றால் வேண்டாம் என்று அதை விட்டு விட்டிருந்தான். மாதங்கள் கழிய அனைவரும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விட்டிருந்தனர். அப்பொழுது ஜானகி அழகம்மையிடம் மதுமிதாவிற்கு அதிமதுரனை திருமணத்திற்கு கேட்க அழகம்மைக்கு ஏற்கனவே மதுமிதா மீது ஆசை இருந்ததால் வேள்பாரியிடம் அவர் கூற, வேள்பாரி, அவனுக்கு இன்னும் வயசு 25 கூட ஆகலே அழகு, இப்பதான் தொழில கொஞ்சம் திடமானா, வேணாம், அவனுக்கு மது மேல விருப்பம் இருக்க மாதிரி எதுவும் தெரியல என்று விட்டார். இதை அழகம்மை மூலம் கேட்ட ஜானகி, சொத்து பத்தி இல்லாத வீட்டில தான் அண்ணி பசங்க செட்டில் ஆகணும், அது இதுன்னு பிடிச்சு வச்சு வயசான பிறகு கல்யாணம் பண்ணுவாங்க. நமக்கு என்ன அப்படியா, பசங்க வயசு இருக்கும் பொழுதே சந்தோஷமா இருக்கட்டுமே. அதுவும் இல்லாம அதி அங்க தனியா தானே இருக்கான், மதுனா அதிக்கு பிடிக்கவும் செய்யும்ல, நீங்க அதிகிட்ட கேட்டு சொல்லுங்க, இல்லனா நான் மதுவுக்கு வெளியே தான் பார்க்கணும். இந்த சதீஷ் பையன் பண்ணி வச்ச குளறுபடியாலதான் ஏன் மவ வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியல, வேற வழி இல்லைன்னா அவனுக்கு தான் தரணும் என்று வருத்தமாக கூற, எது அவனுக்கா? என்ன அணி இது, உங்களுக்கு புத்தி எதுவும் பிசகி போச்சா? நான் அதிகிட்ட பேசிட்டு நல்ல முடிவா சொல்றேன் என்று விட்டு வைத்தவர் அதிமதுரன் மற்றும் வேள்பாரியிடம் எப்படியோ பேசி மறுநாளே ஜானகியிடம் சம்மதம் தெரிவித்து விட்டவர் அதிமதுரன் மதுவிடம் அலைபேசியில் இதை பற்றி பேச வேண்டும் என்றான் என்று விட்டு வைத்தார். அதிமதுரனுக்கு மதுவின் மீது காதலா என்றெல்லாம் கேட்டால் அவனுக்கு தெரியாது. அவளை அவனுக்கு மிகவும் பிடிக்கும், அவ்வளவுதான், அது போதும் அவளுடன் வாழ என்று நினைத்தான். அதிலும் அந்த 4 சுவற்றுக்குள் இருந்து அவளை முதலில் வெளிக்கொண்டு வர வேண்டும். வேறு யாராவது அவளுக்கு துணையாக வந்தால் அவளை புரிந்து கொள்வது கஷ்டம் என்று முடிவெடுத்தவன் அவளிடமும் ஒரு முறை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம் என்று இருக்க மதுமிதா அவனுக்கு அழைத்து விட்டாள். அதிமதுரன் அவளிடம், திருமணத்திற்கு உண்மையிலேயே சம்மதமா, என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என்று வரிசையாக கேட்க அனைத்திற்கும் அவள் சம்மதம் மாமா என்றுவிட அதன் பிறகு என்ன, அதிமதுரன் மதுமிதா திருமண வேலை ஜம் என்று ஆரம்பமாகி விட்டது.
விஷயம் அறிந்த சதீஷிற்கோ பயங்கர ஆத்திரம். ஜானகியிடம் சென்று அவன், மது மீது எனக்குத்தான் அதிக உரிமை இருக்கிறது, அவளை எனக்கு கட்டி கொடுங்கள், அவளை நான் நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்று நேரடியாக கேட்க, அவர் முடியவே முடியாது, அதிமதுரனுக்குத்தான் என் பெண்ணை கட்டிக்கொள்ள முழு தகுதி இருக்கிறது, நீ போ என்று துரத்தி விட்டு விட்டார். அதில் ஏற்கனவே இவன் மது எனக்குத்தான் என்று போட்ட ஆட்டத்தில் கடுப்பாகியிருந்த அவனுடைய மற்ற சித்தப்பா பெரியப்பா மகன்கள் இவனை கிண்டலடித்து ஏற்றிவிட, அன்று இரவே அவன் தன் நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து குடித்துவிட்டு வந்து வேள்பாரியிடம் திருமணத்தை நிறுத்த கூறி கேட்டு கெஞ்சி அழுது சண்டையிட்டு என்று அனைத்தையும் செய்ய, மானத்தை வாங்காதடா, அப்படி என்ன பொம்பளை பைத்தியம் உனக்கு என்று அவன் தந்தையே வந்து அவனை அடி அடி என்று அடித்து இழுத்து சென்றவர் அத்துடன் அவனை சவுதிக்கு விசா எடுத்து துரத்திவிட்டுவிட மனம் முழுவதும் அதிமதுரன் மீதும் ஜானகி மீதும் பெரும் கோபத்தை வைத்து கொண்டு சென்று இருந்தான். அவ்விஷயம் அதிமதுரனுக்கு சொல்லப்படாமலே விடப்பட்டு இருந்தது. இறுதியில் எவ்வித தடங்களுமின்றி அதி மது திருமணம் திருப்தியாக நடந்து முடிய, இதோ அதிமதுரன் மது வீட்டில் ஒரு இடம் விடாது மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்த மதுவின் படுக்கை அறையில் அவளின் படுக்கையில் அவளுக்காக காத்து கொண்டு அமர்ந்திருந்தான். சுற்றியிருந்த அழகான மலர்களும் அதன் நறுமணமும் அவனுடைய மனதை மயிலிறகாக வருட 25 வயது முழு ஆண்மகனுக்கு தோன்றும் உணர்வுகள் அனைத்தும் அவனுக்கும் தோன்றி அவனை எங்கோ அழைத்து சென்று கொண்டிருக்க, வானில் இருந்து இறங்கிய தேவதையாக தாமரை நிற பட்டுப்புடவையில் தலை முதல் பாதம் வரை சர்வ அலங்காரங்களுடன் மதுமிதா கையில் வெள்ளிப்பால் செம்பை ஏந்தியபடி பெண்மையின் நளினங்கள் போட்டி போட அவ்வறைக்குள் வந்து கதவை அடைத்திருந்தாள். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.